வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. அன்பு உறவுகளே, அன்பு தம்பிகளே, ரொம்ப கனமா இருக்கு. கை மட்டும் இல்லை, இதயமும் கனமா இருக்கு. கையில இருக்க கணத்தை மட்டும் இறக்கி வச்சுக்கிறேன், இதய கணத்தோட உங்ககிட்ட பேசுறேன். நாம் தமிழர்ல இருந்து நான் விலகுறேன். ஹாபா, இப்பதாங்க எனக்கு ஃப்ரீயா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா நான் காமிச்சிட்டு இருந்த பூச்சாண்டி இன்னையோட முடிஞ்சு போச்சுங்க. எனக்கு ஒண்ணு பூச்சாண்டி காட்டணும்னு எந்த அவசியமும் இல்லைங்க. அந்த புண்ணாக்கு வாயம் பண்ணதுதான் இத்தனையும். உடனே இவ்வளவு நாள் நீ அண்ணன் அண்ணன் சொன்ன, இப்போ மட்டும் ஏன் புண்ணாக்கு வாயன்னு சொல்ற அப்படின்னு கேட்டுறாதீங்க. நாளைக்கு காலையில இந்த கட்சியில இருக்கிற தம்பிங்கெல்லாம் என் வீட்டு முன்னாடி டப்பாவோட நிப்பாங்க. நான் யூரினை டெஸ்டுக்கு கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் இன்னையில இருந்து நான் தமிழர் கிடையாது. உண்மையாலுமே என் மனசுக்குள்ள ஒரு கேள்வி வருதுங்க, இந்த கருமத்தை தானே இவ்வளவு வருஷம் நாமளும் பண்ணிட்டு இருந்தோம், கட்சியை விட்டு நீ ஏன் போற அப்படின்னு கூட நீங்க என்னை பார்த்து கேட்கலாம். இவ்வளவு நாள் நாம் தமிழர் நாம் தமிழர்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இனி ராம் தமிழர் ஓம் தமிழர்னு சொல்ற அளவுக்கு என்னால பேச முடியாதுங்க. புண்ணாக்கு வாயனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அவன் எப்ப வேணா எப்படி வேணா மாத்தி மாத்தி புழுகுவான். ஏன்னா அவனுக்கு என்ன, அவன் சீமான், நாம் அப்படியா? இவ்வளவு காலம் என்னோடு மண்ணுக்கு மண்ணாய் புழுதிக்கு புழுதியாய் சாம்பலுக்கு சாம்பலாய் என்னோடு இருந்த உறவுகளே, நாம் தமிழர் நாம் தமிழர். ஓ, நாமளே அதுல இல்லல்ல, இது நாம் தமிழர், இது கட்சி இல்ல, நீயும் நானும் தமிழர் அப்படின்னு சொல்ற அர்த்தம். இந்த புண்ணாக்கு வாயன் அந்த கட்சிக்கு என்ன பேர் வேணாலும் வச்சுட்டு போட்டோம், ஆனா நாம் தமிழர் தான். பாருங்க, இவ்வளவு நாள் நாம் தமிழர் நாம் தமிழர்னு பேசிக்கிட்டு இருந்தேன் நானு. இந்த கட்சியை விட்டு வெளியே வந்ததும் ஐயோ நான் தமிழர் தாங்க நான் தமிழர் தாங்கன்னு சொல்ல வேண்டிய நிலைமை வந்துருச்சே. இதுக்கு ஒரு விதத்துல நானும் தான் காரணமா இருக்கேன்னு நினைக்கும் போது வெக்கமா இருக்கு. நான் கூட இப்ப ரீசெண்டா யோசிச்சுட்டு இருக்கேங்க, என்னதான் இருந்தாலும் இவ்வளவு நாள் தமிழர் நாம் தமிழர் கட்சியில தமிழரா இருந்தவர் எப்படி வெளியே போனதும் தமிழர் எல்லாம் ஆயிடுறாரு அப்படின்னு யோசிச்சிருக்கேன். ஆனா அன்னைக்கு யோசிக்கல. அன்னைக்கே யோசிச்சிருந்தா அன்னைக்கே நான் வெளியே வந்திருப்பேனே. இவ்வளவு நாளா இந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க மட்டும்தான் தமிழர்கள்னு நினைச்சிட்டு இருந்துட்டோம். ஆனா இப்ப இவங்களே ராம் தமிழரா ஓம் தமிழரா ஆனதுக்கு அப்புறம் நாம் தமிழரா நாம் அங்க இருக்க முடியுமா? கனத்த இதயத்தோடங்க, கனத்த இதயத்தோட இந்த முடிவை நான் எடுக்கல. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்குமான்னு தெரியலங்க. இந்த மனோகரா படத்துல சிவாஜியை பார்த்து அவங்க அப்பா கேட்பாரு, எதற்கு அழைத்து வரப்பட்டாய் என்று தெரியுமா உனக்கு? நடிகர் திலகமும் அந்த 2 சங்கிலிய கட்டியா புடிச்சுக்கிட்டு அழைத்து வரவில்லை, இழுத்து வரப்பட்டிருக்கிறேன்னு சொல்லுவார். அதே மாதிரி தான் நான் இந்த முடிவை எடுக்கவில்லை, எடுக்க வைக்கப்பட்டிருக்கிறேன். நமக்கெல்லாம் என்னங்க பெருசா லட்சியம்னு இருந்துற போது இந்த தமிழ் தேசியம் அமைக்கிறது மட்டும்தானே. யோசிச்சு பாருங்க, உங்களுக்கெல்லாம் இவருன்னா இவரு இல்லைங்க, இந்த புண்ணாக்குவாயன் இல்ல, அவரு தலைவர். என்ன ஒரு நாள் எங்க கிளாஸ் வாத்தியாரு வர சொன்னாரு. போனேன். என்னம்மா நீ மேடையில எல்லாம் தலைவரை பத்தி சூப்பரா பேசுறியே, நீ தலைவரை பாத்திருக்கியா? அப்ப அந்த வாத்தியார் சொன்னாரு, ஒரு மாட்டு தொழுவத்தை காமிச்சு இந்த இடத்துலதான் தலைவர் உட்கார்ந்து சாப்பிட்டாரு. நானும் அந்த மாட்டு தொழுவத்துக்கிட்ட போய் அந்த இடத்த ரொம்ப நேரம் உத்து பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. ஒரு சிலிர்ப்புங்க, ஒரு சிலிர்ப்பு. இந்த மாபெரும் தலைவர், தமிழ் தேசியத்தோட தலைவர் இந்த மாட்டு தொழுவத்துல உட்கார்ந்து சாப்பிட்டு இருந்திருக்காரு நினைக்கும் போதே சிலிர்ப்பா இருக்குங்க. அப்படித்தான் இந்த புண்ணாக்கு வாயனும் இருப்பான்னு நினைச்சா இவன் என்னடான்னு பார்த்தா மாட்டுக்கு பின்னாடி இருக்கிற மூத்திரத்தையும் சாணியும் திங்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டானே. நாம் தமிழரா இருப்பான்னு பார்த்தா ராம் தமிழரா மாறினதுனால தாங்க நான் கனத்த இதயத்தோட விலகுறேன். இந்த கடிதத்தை கூட நான் எழுதி வச்சு 2 வருஷமாச்சுங்க. இந்த ஆடியோ ரெக்கார்டு வந்துச்சு இல்லைங்க, அப்பவே நான் இந்த கடிதத்துல எழுதிட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சா அது உங்க தப்பு. எப்ப இவன் பேசுறதெல்லாம் பொய் அப்படின்னு எனக்கு பட ஆரம்பிச்சுச்சோ அப்பவே நான் இந்த லெட்டர் எழுதிட்டேன். அந்த லெட்டரை எழுதி வச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த 10 நிமிஷம், அந்த 10 நிமிஷம் கூட அவனுக்கு வச்ச ஆப்பு இல்ல, அத அந்த ஆப்ப நீயே வச்சுக்கன்னு வச்ச ஆப்பு. அன்னைக்கே கயல்விழிக்கும் சீமானுக்கும் என்னை பார்த்தா விஜயகாந்த் கண்ணு மாதிரி தீ பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. இப்பவும் சொல்ற, கட்சி விட்டு போகணுங்கிற துளி எண்ணம் கூட எனக்கு கிடையாது. இந்த கட்சியிலேயே இருந்து தமிழ் தேசியத்தை நம்ம அடைஞ்சே தீருவோம் தான் நான் நினைச்சேன். இந்த உண்மையான தமிழ் தேசியம் பேசுறாங்கல்லங்க, அவங்களோட வரலாறுலாம் நான் படிச்சிருக்கேன். சரி நம்மளும் அப்படித்தான் போவோம் அப்படின்னு நினைச்சப்ப அவங்க இல்ல. அப்போ ஒருத்தன் மாப்போசியோட தமிழ் தேசியம்னு உன்னை தூக்கிட்டு வந்தான். அப்பதான் இந்த மணி அரசேன்னு ஒரு கிழட்டு பையன் இருக்கான். கிழட்டு பையன்தான், என்னத்த போய் மணி அரச மணி காவலாளின்னு வச்சு போயினே அவன் பேரு. அவன் ஒரு தமிழ் தேசியத்தை கையில வச்சிருந்தான். இந்த 2 தமிழ் தேசியத்தையும் இந்த புண்ணாக்கு வாயன் கையில எடுத்துட்டு நாம் தமிழர் அப்படின்னு சொன்னான். சரி நம்மளும் போய் சேருவோம் அப்படின்னு நம்பித்தான் போய் சேர்ந்த அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுவும் போய். கனத்த இதயத்தோட அதையும் நான் சொல்லிடுறேன். நான் வாட்டுக்கு செவனேன்னு எங்க ஊர்ல சமூக செயல்பாட்டாளரா என் வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னோட பேச்சு, என்னோட திறமை, என்னோட உழைப்பை பார்த்துட்டு இந்த நாய், இவ்வளவு நாள் அண்ணன் சொன்னேன்ல, அந்த நாய் வந்து எனக்கு கால் பண்ணல, கால்லயே விழுந்து கேட்டா கட்சிக்கு வந்துரு தங்கச்சி, என் கட்சிக்கு வந்துருன்னு. ஏன்னா அவன் கட்சிக்கு அப்ப பேசுறதுக்கு ஆள் இல்ல. அவன் முழுசா நம்பினது எங்களை மாதிரியான ஆட்களை தான். அப்பதான் அண்ணன் ராஜீவ்காந்தியும் அண்ணன் கல்யாண சுந்தரனும் வெளியே போயிருந்தாரு. எங்க அண்ணனுக்கு என்ன தெரியுமா சாரி, அந்த புண்ணாக்கோ எனக்கு என்ன தெரியுமா நினைப்பு, நல்லா பேசுறவங்களையெல்லாம் கூப்பிட்டு இவர் தான் நல்லா பேச வச்ச மாதிரியும் அத்தை விட்ட இவரு நல்லா பேசுன மாதிரியும் நடிச்சிட்டு வருவாரு. ஏதோ இவன் கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நான் அம்மா அப்பான்னு பேசி பழகுன மாதிரியே சொல்லிக்கிட்டு திரியிறான். இவன் ஏதோ எங்களையெல்லாம் உட்கார வச்சு எங்களுக்கான கருத்துக்களை இவன் முடிஞ்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிறான். அவ்வளவு நாளும் புதுசு புதுசா பேசிக்கிட்டு இருந்த நாங்கெல்லாம் அவன் கூட சேர்ந்து சொன்னா நம்ப மாட்டீங்க, கனத்த இதயத்தோட அதையும் சொல்றேன். நாங்க தவறான தகவலை மட்டும் இல்ல, மறந்தும் கூட பொய்ய பேசிடக்கூடாது அப்படின்னு உறுதியா இருந்த ஆட்கள். இத்தனை பேத்தையும் உட்கார வச்சுட்டு அவன் பேசின பொய்ய எங்களையும் வேற வழியே இல்லாம பேச வச்சுட்டு இருந்தான். இந்த 6 வருஷத்துல நான் பேசின அத்தனை பொய்களுக்கும் நான் மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதுல ஏதாவது உண்மை இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா அதுல ஒண்ணு கூட உண்மை இல்லைங்க. எனக்கு நல்லா தெரியும், இவன் பேசின பொய்களுக்கு சப்ப கட்டு கட்டுறது தான் எங்க வேலையாவே இருந்துச்சு. இப்பவும் சொல்ற, கட்சியை விட்டு நானா வெளியே போகல. இது வரைக்கும் இவன் கட்சியை விட்டு வெளியேற்றின ஒரே ஒரு ஆள் சாட்டை மட்டும் தாங்க. திருடனுக்கு தானே தெரியும் இன்னொரு திருடனை பத்தி. நான் வாங்கின காரா இருந்தாலும், நான் வாங்கினதா நினைச்ச காரா இருந்தாலும் அது திருநிதியில திருடி வாங்கினதுதான் அப்படிங்கிற உண்மைய ஒத்துக்கிறேன். ஏன் நான் இந்த வார்த்தைய உங்ககிட்ட இப்ப சொன்னேன் அப்படின்னா, ஏங்க அந்த வார்த்தையை ஈசானாவா சொன்னதுங்க, காளியம்மாள் சொல்லல. நம்ம அம்பேத்கர் எழுதின சட்டத்தின்படிதான் நான் நடப்பேன். தண்டனையின் நோக்கம் குற்றவாளிகளை தண்டிப்பதல்ல, திருத்துவது. ஒருத்தர் திருந்தி வந்துட்டானா அவங்கிட்ட போய் நம்ம பேச முடியுமா? இன்னைக்கு காளியம்மாளை பாக்குறதுக்கு மதுரை மீனாட்சி மாதிரியே இருக்குன்னு சொல்லுவேன், நாளைக்கு காஞ்சி காமாட்சி மாதிரி இருக்குன்னு சொல்லுவேன். நம்ம சொல்றது தானே. காளியம்மாள் அவர்களே, நீங்க எடுத்த முடிவு சரியா தப்பான்னு கேட்டீங்கன்னா நீங்க அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு 18 நாள் வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா கட்சியே உங்க கையில வந்திருக்கும். இந்த சில்ற பையன், அது நான் சொல்றது உங்க பாஷையில சொன்னா இந்த புண்ணாக்கு பையன் கூடிய சீக்கிரம் புழல் ஜெயிலுக்கு போயிருவாங்க. 6 வருஷம், 6 வருஷம் உள்ள போயிட்டு வெளியே வந்தா 6 வருஷம் எலெக்ஷன்ல போட்டியிட முடியாதுங்க. அப்புறம் 12 வருஷம் கழிச்சு நமக்கு என்ன பேச்சு அவனை பத்தி. கடைசியா உங்க அறிக்கையில முடிச்சிருந்தீங்கல்ல நாம் தமிழர்னு, கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியே உங்க கையில வந்திருக்கும். அவசரப்பட்டுட்டீங்களே காளியம்மாள், அவசரப்பட்டுட்டீங்களே. இப்ப சாட்டைக்கு போட்டியே இல்ல, அண்ணன் போஸ்ட் அண்ணன் போஸ்ட் தான். இருந்தாலும் காளியம்மாளுக்கு வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். வாழ்த்துக்கள் காளியம்மாள். இனியாச்சும் உண்மைய பேசுங்க, நாங்க பேசுற மாதிரி பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.